Karthikaideepam சீரியலை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மணமேடைக்கே வராத மகேஷ் ரேவதி திருமணத்தில் நடக்கப் போகும் ட்விஸ்ட். Karthikaideepam serial அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ரேவதியின் திருமணத்திற்கு வந்ததால் சாமுண்டீஸ்வரி பரமேஸ்வரி பாட்டியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை முழுமையாக பார்க்கலாம். ரேவதியை பாட்டியை ராஜராஜன் மற்றும் மயில்வாகனம் ஆகியோர் கார்த்திக்கு ஏதாவது செய்து திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என எண்ணும் நிலையில் கார்த்தி அவர்கள் மூவரிடம் எனக்கு ரேவதியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது உடன்பாடு எதுவுமே இல்லை, இதை நீ மட்டும் ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேறீங்கன்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. ஆனால் எப்படியாவது இந்த திருமணத்தை நிறுத்தி அவங்க வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் என சொல்லிவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியேறுகிறான் கார்த்தி. இதை கேட்டு அழுத்து கொள்ளும் பாட்டி, இனிமே நான் அவனோட கல்யாண விஷயம் பற்றி எதுவும் பேசினாலும் கார்த்திக் இருக்கும்போது மட்டும் பேச வேண்டாம் என கூறுகிறான். திருமணத்தை எப்படி நிறுத்துவது என ராஜராஜன் அப்பவும் கேட்க பரமேஸ்வரி பாட்டி பொண்ணு மாப்பிள்ளைக்கு புது துணி கொடுக்கணும், அதுக்கு அந்த மகேஷ் வரக்கூடாது என திட்டம் போட சாமுண்டீஸ்வரியோ இன்னொரு பிளானில் உள்ளார். மறுபக்கம் பின்னர் ஐயர் ரேவதியை கூப்பிட்டு புடவை கொடுக்க அவளும் சந்தோஷமாக வாங்கி கொண்டு புடவையை மாற்ற செல்ல மணமகள் அறைக்கு செல்கிறார். மறுபக்கம் அருண் மகேஷிடம் வந்து மாயா கூப்பிட்டதாக சொல்லி அழைத்து சென்று அவன் எதிர்பார்க்காத சமயத்தில் ரூமுக்குள் அடைக்கப்படுகிறான். இதனால் மகேஷ் மேடைக்கு வராத காரணத்தால் பாட்டி என் பேரனை கூப்பிடவா என்று சாமுண்டீஸ்வரியும் கேள்வி எழுப்புகிறார். கடும் கோபத்தில் சாமுண்டீஸ்வரி இருக்கிறார். ஆனால் சாமுண்டீஸ்வரி மனதில் நினைத்திருப்பதும் கார்த்திக் தான் என தெரியாமல் பரமேஸ்வரி பாட்டி பேச இப்படியான நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது மகேஷ் ஒரு ரூமுக்குள் கார்த்தி போட்டு அடைத்து விட்டார் மாயா கூப்பிட்டதாக சொல்லி. அடுத்து அந்த வேட்டியை வாங்கி பெற்றுக்கொள்வது, வேட்டி சட்டையை வாங்கி பெற்றுக்கொள்வது அது கார்த்தியாகத்தான் இருக்கும். கார்த்தி நீ இதை போய் மகேஷிடம் கொடுத்துடுன்னு சொல்லி தான் சாமுண்டீஸ்வரி கொடுக்க போகிறாங்க. அப்போ என்ன நடக்கும்? கண்டிப்பாக வந்து மகேஷ் தான் ரூமுக்குள்ள அடைப்பட்டிருக்கான். இந்த வேட்டி சிலையை பாட்டி எப்படின்னு நீ தான் கட்டிட்டு வரணும் என்று சொல்ல போகிறாங்க. இதற்கிடையில் சாமுண்டீஸ்வரி வந்து அந்த மகேஷ் பையன் இந்நேரத்தில் எங்கே போனா, மகேஷை காணாமா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கண்டிப்பாக வந்து சாமுண்டீஸ்வரியை சொல்லுவாங்க. கார்த்திக் மாயாவையும் மகேஷையும் காணான்னு சொல்லி. ஆனால் பதறி போய் வந்து ஓடாமல் இந்த உண்மைதான் சாமுண்டீஸ்வரிக்கு தெரியுமே. அதற்கிடையில் வந்து கண்டிப்பாக வந்து ரேவதி கழுத்தில் வந்து நீ தாலியை கட்டு என்று சொல்ல போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.